ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இன்னைக்கு வழக்கம் போல் எப்பயும் போல் தம்பியோட கடைக்கு வந்தேன். வந்து பார்த்தா குட்டி குட்டி ஃப்ளாரான்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. சரி, இவ தான் கடையோட ஓனர். வணக்கம். வாங்க அப்படியே போய் அந்த ஃப்ளாரான் ஃபிஷ்லாம் பார்த்தா. எப்பா எனக்கு பேரெல்லாம் தெரியாது, நீயே எல்லா பேரையும் சொல்லியிருப்பா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு டோன் எஸ்ஆர்டி வரும். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 700 வரும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சஸ் தான். ஃப்யூச்சரில் மான்ஸ்டருக்காக வரும். பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கேஎம்எல். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், பேல்ஸ் பேட்டர்ன் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். சென்டர் ஃப்ளவர் லைனு அப்படியே நல்லா இருக்கும்.
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கும்போதே நல்லா இருக்கு. எல்லாமே ஒரே இன்ச்சஸ் தானா? சேமா?
சேம் 1.5 இன்ச்சஸ் தான்.
பரவாயில்ல. அது ஒரு கலர், இது ஒரு கலர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்ல இருக்கு.
ஆமாம்,
அது என்ன இது எஸ்ஆர்டியா?
இது வந்து எஸ்ஆர்டி வரும். இது ஹெட் பெல்ஸ் பாருங்கள்,
ஆ, ஹெட் இது ஒரு ஹெட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல,
ஃப்யூச்சரில் பெரிய ஹெட்டாக வரும். அதான் ஃப்யூச்சரில் பெரிய ஹெட்டாக வரும்.
நல்லா அந்த இது ஃப்ளாரான் மண்டேன்னு சொல்லுவோம்ல, அவன மாதிரியே வருவான்.
இது வந்து பிளாக் ஜிம் கேஎம்எல். இது ஃபீமேலாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே, அது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே பிளாக்காகவே தான் வருமா பெருசானாலும்?
இல்லை ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஃபிஷ் வந்து இந்த மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
ஒரு சில ஜெனட்டிக் உள்ள ஃபிஷ்ஷும் இந்த மாதிரி கலரேஷன்லேயே இருக்கும்.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் பேஜ் தான். இந்த கேஎம்எல், இந்த எஸ்ஆர்டியும் இந்த எஸ்ஆர்டியும் சேம் பேஜ்.
ஓ சரி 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 சரி. ம். இவங்களுக்கு ஃபுட்டு என்ன கொடுக்கலாம்? இதானா?
ஹம்பி ஹெட்டு கொடுக்கலாம். நான் ஹம்பி ஹெட்டு தான் கொடுக்குறேன்.
இதான் கொடுத்துருக்கேன்.
அது ஆமாம், ஹம்பி ஹெட்டு கொடுக்கலாம்.
இதோட ப்ரைஸ் எவ்வளவு?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 வரும்.
இந்த ஒரு டப்பா 500 வருமா?
ஆமாம், 100 கிராம் டப்பா.
இது எவ்வளோ நாளைக்கு கொடுக்கலாம்? ஒரு இப்போ நம்ம ஒரு ஃபிஷ் இப்போ நான் இதை வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு இது ஃபுட்டு வாங்குறேன், இது எவ்வளோ நாளைக்கு நான் இதை யூஸ் பண்ணுறதுக்கு வரும் குறைஞ்சது?
இது ஃப்ளோரான் பிறந்ததுலேருந்து ஒரு 1 இயர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
1 இயர் வரைக்கும்.
ஆமாம், 1 இயருக்கு.
100 கிராம்ஸா?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், 100 கிராம்ஸ். ஓகே.
ஹம்பி ஹெட்டு ஒரிஜினலான்னு கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிறணும்.
பப்பி அது. ஆ Okay okay.
1 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
இருங்க, இது ஓப்பன் பண்ணால் இந்த இப்படி இது ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. இவ்வளோ பெருசாக இருக்குமா? இது கொஞ்சம் குட்டி பெருசுங்கிறதுனால இந்த மாதிரி இருக்குமா இதோடது?
ஆமாம், இல்லை பெல்லட்டு சைஸே அதே சைஸ் தான். ஃபிஷ்ஷு நல்லாவே சாப்பிடும்.
ஓகே.
எடுத்து போட்டு பாருங்கள்.
ஓ, ஒன்று போட்டு பார்ப்போமா?
ஆ, போட்டு பாருங்கள்.
சரி ஓகே. ஒரே ஒன்று டெஸ்டிங்க்கு நான் ஒரே ஒரு பெல்லட் மட்டும் எடுத்திருக்கேன். சரி போட்டு பார்ப்போம். ஆஹா, போட முடியுமே. இங்கே வந்துட்டா தவிட்டு வந்துடுவான் போல தெரியுதே. என்னம்மா? ஏய் அவ்வளோதான் முடிச்சிட்டேன். அடுத்து பக்கத்தில் இருக்கேன் பார்க்குறேன். சரி அவனுக்கு ஒன்று கொடுத்துருவா. பாருங்க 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 எப்படி இருக்குன்னு ஸ்பைக் பண்ணி சாப்பிட்றாங்க. சரி இந்தாங்க,
ஃபஸ்ட்டு ஒரு 1 இயருக்கு வந்து இந்த ஃபுட்டு கொடுக்கணும். 1 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
இவனுக்கும் பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒன்று கொடுத்துறேன்ப்பா.
சாப்பிட்றது பாருங்க எவ்வளோ அழகா சாப்பிடுதுன்னு. முடிச்சிட்டாங்கப்பா, அவ்வளோதான். போட்ட செகண்டில் பசியோடு இருப்பாங்க போல பயவில்லையே, சாப்பிட்டாங்க.
1 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு யூஸ் பண்ணுவோம்.
அதாவது ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஃபிஷ். இது என்னது?
இது ப்ரோபயோ.
ப்ரோபயோ. ஓகே.
கார்லிக் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஓ,
மீனோட செரிமான சக்திக்கு நல்லாயிருக்கும்.
இது அதே மாதிரி பெல்லட் சைஸ் அதே மாதிரி தான் இருக்குமா? இது எப்படி இருக்கு?
ஒரே சைஸ் தான் இருக்கும்.
இது கொஞ்சம் குட்டியாக இருக்கா? இது அதே மாதிரி, ஆனால் இது வேற மாதிரி இருக்குது கொஞ்சம்.
இது கார்லிக் ஸ்மெல் அடிக்கும்.
ஓ சரி, ஓகே ஓகே. ஆமாம், இப்போ ஓப்பன் பண்ணோடனே அந்த கார்லிக்கோட ஸ்மெல்லு வருது. ஸோ இது வந்து 300ஆ?
இது வந்து நம்மகிட்ட 300 வரும்.
ஓகே, 1 இயர் ஆனதுக்கப்புறம் இந்த இது நம்ம கொடுத்துக்கணும்.
ஆமாம்.
ஹெட்டெல்லாம் நல்லா அந்த மாதிரி சூப்பராக வரும். யாராவது நீங்களும் ஃப்ளோரன் வாங்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த இதை அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க.